Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி கதம்ப சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிள்ளை கதம்ப சட்னி. இது வந்து இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. முதல்ல வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். அடுத்து காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடி 1/4 கப் அளவுக்கு துருகிய தேங்காய், இல்லாட்டினா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே முதல்ல நல்லா வதக்கிக்கிறேங்க. அந்த பச்சை மிளகானா நல்லா வதங்கணும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கூட வேணும்னா புதினா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிக்கிறேங்க. கருவேப்பிலையை அடிக்கடி சட்னியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ஒரு பழுத்த தக்காளியை வதக்கிக்கிறேங்க. ரொம்பவும் வதக்க வேணாம், லைட்டாக அந்த ஸ்கின்னு வதங்குற அளவுக்கு வதக்கிக்கிறேங்க.
தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கிறேங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து வதக்கின தக்காளியும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மையாக அரைச்சிக்கிறேங்க. இதுக்கு வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்தம் பருப்பு, அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, காய்ந்த மிளகா மூணும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இது கூட சட்னியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இல்லாட்டா தாளிப்பு அது கூட சேர்த்தும் சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சூடான தோசை, இட்லி இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.